கணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், குல், நீங்கள் சொல்லுங்கள், நம்மளை பார்த்து கேட்கிறார், நீங்க சொல்லுங்க பார்ப்போம். அரஐத்து மின் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா, நீங்க சொல்லுங்க, உங்க இந்த பூமியில் இருக்கக்கூடிய நீர், வானத்திலிருந்து நீரை தருகிறான், அந்த நீரை பூமியில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களுக்காக சேமித்து வைக்கிறான். இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா, அல்லாஹ் உங்களுக்கு தந்த இந்த நீர் இருக்கிறதே, இந்த நீரை குறிப்பிட்ட தூரத்துக்கு இழுத்து கொண்டால் ஃபமன் யஅதீகும் பிமாஇன் மஈன், நீங்கள் குடிக்கக்கூடிய இந்த மதுரமான நீர் இருக்கிறது, இந்த மாசற்ற நீர் இருக்கிறது, இந்த நீரை மேலே கொண்டு வந்து உங்களுக்கு பயன்படுத்த தருவதற்கு யாருக்கு முடியும் என்று கேட்கிறார். குறிப்பாக இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நமக்கு பாருங்கள், கடற்கரை ஓரத்துக்கும் இந்த ஊருக்கும் இடையில் உள்ள தூரம் மிகப்பெரிய தூரம் கிடையாது. கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலே ஒரு பத்து அடி தோண்டினால் நீர் வந்து விடுகிறது. சில நேரங்களில் கடுமையாக மழை பெய்தால் ஜனாசா கூட அடக்க முடியாமல் போய்விடுகிறது. இரண்டு அடி மூன்று அடி தோண்டினால் மழை நீர் வந்து விடுகிறது. சாதாரணமாக இப்போது ஒரு பத்து அடி பதினைந்து அடி தோண்டினால் நீர் வந்து விடும். ஆனால் இந்த பகுதியில் நீர் வர வேண்டும் என்றால் கடுமையாக தோண்ட வேண்டும். இன்னும் ஒரு நூறு அடி, இன்னும் ஒரு இருநூத்தி ஐம்பது அடி, இன்னும் ஒரு ஐநூறு அடி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நீரை இழுத்து கொண்டால் உங்களுக்கு இந்த தண்ணியை மேலுக்கு கொண்டு வந்து தர யாருக்கு ஏழும்? அல்லாஹ் சவால் விடுகிறான், யாருக்கு ஏழும்? அப்ப உங்களுக்கு இந்த தண்ணியை கொண்டு வந்து தந்திருக்கிறது, மழையை தந்து ஆறுகளிலும் குளங்களிலும் தேக்கி வைத்து உங்களுக்கு பயன்படுத்த தருவது நாங்கள் தான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார். சில பகுதிகளில் மழை பெய்கிறது, அதை பூமி இழுத்துக் கொள்ளாமல் நாங்கள் தான் அதை பாதுகாத்து வைக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு பயன்படுத்துவதற்காக, நீங்கள் குடிப்பதற்காக. அந்த இடத்திலும் நாங்கள் பூமிக்கு கட்டளையிட்டு பூமியை அந்த மழையை அந்த நீரை உள்ளே இழுத்துக்கொள் என்று அதற்கு கட்டளையிட்டு விட்டோம் என்றால் உங்களுக்கு அந்த தண்ணியை கொண்டு வந்து தருவது யார்? ஒரு கணம் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? உங்களால் முடியுமா என்று கேட்கிறார். இதை நாங்கள் சிந்திக்க மாட்டோம்.